உங்கள் வீட்டில் செம்பருத்தி மரம் இருக்குங்களா? அப்போ உங்களுக்கு தான் அந்த வீடியோ. இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, தினம் வந்து ஒரு அஞ்சு பூ பத்து பூ வரும். வீட்டில் செம்பருத்தி மரம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து இதில் இருக்கிற மகரந்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி அந்த பூவை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மகரந்தத்தையும் இந்த காம்பையும் பிரித்து எடுத்துருங்க. இதே மாதிரி வந்து தினம் வந்து சேகரிச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இந்த சிகப்பு கலரு செம்பருத்தியில் இருக்கிற பவர் தாங்க சாண்டல்லையும் இருக்குது. இதுவும் வந்து நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்தலாம். நான் இதையும் வந்து தினம் வந்து பத்து இருபதுன்னு சொல்லிட்டு இதையும் நான் வந்து கூடவே காய வச்சுட்டு வரேன். எல்லாம் காஞ்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். வெயிலில் காய வச்சிடலங்க. தினம் கொஞ்சம் கொஞ்சம் சேர சேர ஒரு அஞ்சு பூ பத்து பூன்னு சேரும். சேர சேர நான் வந்து அந்த பெட்டல்ஸ் மட்டும் நான் பிரிச்சுட்டு அப்படியே காய வச்சு ஒரு டப்பாவில் சேர்த்துக்கிட்டே வருவேன். இப்போ நல்லா காஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறேன். ஓரளவுக்கு நிறையவே சேர்ந்துருச்சு. நான் இது வந்து ஒரு வாரமாக சேகரிச்சிருக்கேன். இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது இன்றைக்கி எடுத்தது, அதையும் வந்து ஒரு கிண்ணத்தில் தனியாக வச்சுருக்கேன். காலையில் இளம் வெயில் அடிக்கும் ஒரு ஆறு மணிக்கு, அந்த டைமில் வந்து வச்சுருவேன். ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு ஆறு டு ஏழு வரலும் வச்சுட்டு நான் எடுத்து அதுக்கப்புறமா வந்து ஃபேன் காற்றுல வச்சுருவேன். சுரியல்னு வெயிலில் வைக்க மாட்டேன், அந்த பவர் போய்டும்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த பன்னீர் ரோஜா அது வந்து கொஞ்சம் உதுத்து அதையும் வந்து காய வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து கமலாப்பழத்தோல். நம்ம வந்து சின்ன ஆரஞ்சு இருக்கும் இல்லைங்களா, ஆரஞ்சு பழம்னு சொல்லுவாங்க பாருங்கள், பச்சை கலரில் இருக்கும் பாருங்கள், பெருசு இல்லை, சின்னது குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள். அந்த பழத்தோல் அதை வந்து நான் வந்து பொடியாக வந்து இப்போ போன வாரம் வந்து கட் பண்ணி காய வச்சேன். ஒரு வாரமாக காஞ்சிட்ருக்குது, நல்லா காஞ்சிருக்கு. இப்போது இன்றைக்கி எல்லாத்தையுமே வந்து இந்த காஞ்சது எல்லாத்தையுமே வச்சு ரோஜாக்கு வந்து ரொம்ப நாள் தேவையில்லை, வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து நல்லா காஞ்சிரும். இப்போ இது வந்து நல்லா காஞ்சோன்னே உங்களுக்கு நான் எப்படி வந்து இது வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம், எப்படி வந்து என்னெல்லாம் போட்டு நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ இதுவும் காயட்டும், நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம். நல்லாவே காஞ்சிக்கிட்டு வருதுங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து சங்கு பூக்களும் சங்கு பூ வந்து ஒரு அஞ்சாறு பூ காய வச்சு போட்டிருக்கேன். இன்னும் வந்து தனியாகவும் காய வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து அப்புறமா எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். அடுத்து இந்த பப்பாளி பழம், பப்பாளி பழம் சின்ன பழம், அதை வந்து நான் வந்து ஸ்கின்னை வந்து அப்படியே அது தோல் தோல் பகுதியை வந்து சீவி கட் பண்ணி அதையும் வந்து ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இதுவும் நல்லாவே காயட்டும். இது ஃபேன் காற்றுலேயே காயறதுனால தான் இவ்வளோ லேட்டாக காயுதுங்க. இந்நேரம் வெயிலில் வச்சுருந்தா நல்லா காயும். ஆனால் ஃபேன் காற்றுல வைக்கிறதுனால தான் பாருங்கள் எறும்புலாம் வர வருது.
பூ மாதிரியே சாண்டல் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் இதில் இதில் என்ன பவர் இருக்கோ அதே பவர் தான். அதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்குது. அதையும் நான் வந்து பறித்து நான் காய வச்சுட்டு அந்த மகரந்தத்தை எடுத்துகிட்டு நான் காய வச்சுட்டேன். இதையும் அதே மாதிரி நல்லா மொட மொடன்னு காய வச்சுட்டேன். ஆனால் நிழல்லையே தாங்க காய வச்சேன். அதனால தான் இத்தனை நாள் ஆயிடுச்சு. குறைஞ்சது பத்து நாள் கிட்ட வந்து காஞ்சிட்ருக்குங்க. இது ஃபேன் காற்றுலேயே தான் காய வச்சிட்ருக்கேன். கூட வந்து என்னெல்லாம் போடலான்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு ஐம்பது கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச கடலை மாவு தாங்க, இது பாக்கெட் கிடையாது. கடலை பருப்பாக போடாமல் நான் வந்து கடலை மாவு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஐம்பது கிராம் எடுத்துருக்கேங்க. நூறு கிராம் வந்து கஸ்தூரி மஞ்சள். இது வந்து ஃபேஸுக்கு போடலாம். சப்போஸ் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லேடிஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் போட்டுக்குங்க. அடுத்து இது வந்து கமலாப்பழத்தூள் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நல்லாவே நல்லா காஞ்சிருச்சு. இந்த பச்சை கலர் இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டியாக, அது வந்து நான் வந்து அந்த தோலை மட்டும் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா மொட மொடன்னு காஞ்சிருக்கு. நல்லா நைஸாக வந்து பவுட்ரு ஆகிடும் இதுவும். அடுத்து பன்னீர் ரோஜா, இதுவும் நான் வந்து நல்லாவே காஞ்சிருக்கு. இது மூணு நாள்லேயே காஞ்சிருச்சு. அடுத்து பாசிப்பருப்பு, இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இதையும் வந்து அதிலே போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு ஒரு ஏழு பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து எறும்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் லைட்டாக வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதனால தான் வந்து இந்த கலரில் இருக்குது. இது வந்து அப்படியே வந்து ஏன்னா எறும்பு வண்டு வராமல் இருக்கணும்னா லைட்டாக வந்து லேசாக வறுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எறும்பு வராது. இது சங்குப்பூ, சும்மா ஒரு கொத்து. இதுவும் செம்பருத்தில் என்ன பவர் இருக்கோ அதே பவர் இதுலேயும் இருக்குங்க. அதனால் இதுவும் யூஸ் பண்ணலாம். அடுத்து பப்பாளி பழ தோல், அதையும் வந்து அது மேலே இருக்கிற தோலை வந்து நல்லா வந்து மெலிசாக கட் பண்ணி இதையும் நல்லா வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல வந்து செம்பருத்தியை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. பூ வந்து பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பவுட்ரு பண்ணோன்னா கொஞ்சமாக ஆகிடும். இதை முதல்ல வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இது நல்லா பவுட்ரு ஆனோன்னா அது மேலேயே வந்து அந்த பூவும் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு தாங்க குறை குறைப்பாக தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்புறமா நைஸாக விடலாம். இதையும் அது மேலேயே போட்டு பூவை மட்டும் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் செம்பருத்தி இல்லை, செம்பருத்தி பூ இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் வந்து பன்னீர் ரோஜா வந்து கடையில் வந்து பூ கடையில் சொல்லி வச்சு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பன்னீர் ரோஜா வாங்கி ஃபுல்லாகவே நம்ம இப்போ எவ்வளோ போட்டோமோ அதே அளவுக்கு பன்னீர் ரோஜா கிடச்சிதுன்னா அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து பவுட்ரு ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். அடுத்து என்ன போடலான்னு பார்ப்போம். அது அடுத்து வந்து ஆரஞ்சு பழத்தோல் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, இது வந்து நல்லா வந்து துருவிக்கலாம். ஆரஞ்சு பழத்தோல், பாதாம் பருப்பு, ரோஜா இதழ், பப்பாளி தோல், சங்குப்பூ எல்லாத்தையும் நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இதுவும் அரைச்சாச்சுங்க. குறை குறைப்பாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து கமலாப்பழத்தோல் வந்து கொஞ்சம் லேட்டாகும் அரைப்படம். அடுத்து இதில் வந்து பாசிப்பருப்பு இதை நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேங்க. அதனால் இதையும் நல்லா வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக ஓட்டிடுங்க. நல்லாவே வந்து பவுட்ரு ஆகிடுச்சிங்க. அடுத்து இதுலேயே வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கலாம். கஸ்தூரி மஞ்சள், கடலை மாவு அப்படியே வந்து ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து நைஸாக ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே அரைப்பட்டுடுச்சு. சூப்பராக நல்லா வந்து நைஸாக வந்து பவுட்ராக அரைப்பட்டுடுச்சு. எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. அம்மா வந்து வயசுக்கு வந்த பொண்ணாக இருக்கும்போது அப்போல்லாம் வந்து கிலோ கணக்கில் வந்து கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வீட்டில் வந்து டப்பாவில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அது எப்போ மூஞ்சி கழுவுனாலும் மஞ்சள் போடாமல் மூஞ்சி நாங்கள் கழுவாமல் இருக்க மாட்டோம். என்ன மஞ்சள் பூசா அப்படி எப்போயாச்சும் அந்த மூணு நாள் டைமில் மஞ்சள் பூச பூசாமல் விட்டோம்னா மஞ்சள் ஏன் பூசலைன்னு சொல்லிட்டு அம்மா திட்டுவாங்க. இப்போ அதில் ஆனால் இப்போ அது அப்படியே அடியோடு மறந்து போச்சாச்சு. அந்த மாதிரி விஷயங்களே வந்து அடியோடு மறந்தாச்சு. அப்படியே வந்து மணக்குங்க, உடம்பே மணக்கும் அவ்வளோ மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் அப்படியே. இப்போ இந்த செம்பருத்தி பவுடரும் எடுத்து நம்ம இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இந்த நைஸாக வந்து இதையும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா நைஸாக மிஷினில் கொடுத்து அரைச்ச அளவுக்கு இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து ஃபேஸில் போடாமல் நான் வந்து உங்களுக்கு கையில் போட்டு காட்டுறேன். நான் உங்களுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து ஒன்றுமே இல்லைங்க, தேனே இல்லைன்னா கூட நீங்கள் வெறுமனே கூட பால், வீட்டில் பச்சை பால் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் தேன் கொஞ்சம் போட்டு நான் அதை நான் தேன் தேன் இல்லைன்னா ஆப்ஷன் பால், தயிர் இதில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். பயங்கர ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது கொஞ்சம் நம்ம மனை மெனக்கிட்டு ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் போட்டு வச்சா அது பாட்டுன்னு காஞ்சிட்ருக்கும். மெனக்கிட்டு கொஞ்சம் செய்து இது வந்து குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வருங்க. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு கையில் மட்டும் போடுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த கைக்கும் அந்த கைக்கும் வித்தியாசம் தெரியும். கை வந்து கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கு நம்மளுக்கு வந்து வித்தியாசம் தெரியும்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நான் கழுவி காட்டுறேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். தனியாக கழுவுனா கூட சோப்பு கீப்பு போட்டு கழுவுறேன்னு நினைக்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக நான் உங்கள் கண்ணு முன்னாடியே கழுவி காட்டுறேன். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க இது. இது வந்து பல வருஷமாக வந்து நான் பயன்படுத்தின விஷயம். ஆனால் வந்து இப்போது பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்குறேன், நான் வந்து போட்டுக்கிறது கிடையாது அதெல்லாம். நான் உங்களுக்கு இது மற மறைஞ்சு போன விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை நான் வந்து செய்து காட்டுறேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க இது. பாருங்கள், வித்தியாசம் தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் துணியில் ஒத்திட்டு கூட காட்டுறேன் பாருங்கள். நைட் நேரன்றதுனால வந்து எனக்கு பகல் நேரம்னா கூட தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது செய்து பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் கண்டிப்பாக. இது பொய் கிடையாது, உண்மை தான். நீங்கள் ரெண்டாவது வந்து எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம அதை வந்து தயாரிக்கிறோம். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அடுத்து வந்து செம்பருத்தி பூ, இதெல்லாம் எல்லாமே வீட்டில் கிடைக்குங்க. ஆனால் வந்து நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் மட்டும்தான் வாங்க வேண்டியது வரும். நாட்டு மருந்துகளில் கஸ்தூரி மஞ்சள்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்னதாக பீஸ் துண்டு துண்டாக இருக்கும். அவங்களே வந்து அதை எடுத்துன்னு வந்து நம்ம வந்து நல்லா வந்து கல்லில் இடிச்சிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணலாம். நான் அப்படி தான் வந்து பவுட்ரு பண்ணி ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து இடித்து பவுட்ரு பண்ணுறதை நான் காட்டலை, வீட்டில் இருக்கும்போது எதுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பர் ரிசல்ட் இருக்குங்க. நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். வாலிப பசங்க இது பயன்படுத்திச்சிங்கன்னா அப்படி கிராஸ் பண்ணாலுமே மணக்கும். அதுக்கு காரணம் இந்த பவுட்ரு தான். அந்த காலத்தில் எல்லாருமே நாங்கள் இதெல்லாம் வந்து நல்லா பயன்படுத்தணும். இப்போ யாருமே வந்து இந்த மாதிரிலாம் பயன்படுத்தலை. எல்லாம் ஏதோ ஏதோ க்ரீமுக்கு எல்லாம் மாறிட்டாங்க. இது இயற்கையான ஒரு பொருளுன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. அழகாக போடலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இதை போட்டு குளிப்பாட்டலாங்க. நலங்கு மாவுன்னு சொல்லிட்டு இதை போட்டு குளிப்பாட்டுவாங்க. நீங்கள் வீட்லேயே வந்து மிக்சிலே அரைச்சி வச்சு குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட சோப்பை போடாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சடங்கான பிள்ளைங்களுக்கு தாய் மாமா சீரில் வந்து இந்த நலங்கு மாவும் வந்து வீட்டில் வந்து மிஷினில் கொடுத்து எல்லாம் வாங்கி ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லிட்டு அரைச்சி கொடுப்பாங்க. தாய் மாமா வீட்டிலேருந்து வரும் சீராக. இப்போது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த காலத்தில் எல்லாமே மறைஞ்சி போன விஷயமா ஆகிப்போச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறதுல தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஐக்கான் பெ பெல் ஐக்கானையும் நீங்கள் அமைக்கிறீங்க. அப்போ தான் அப்பப்போ நான் வந்து இந்த மாதிரி வீட்டில் வீட்டிலையே தயாரிக்கிற ஒரு ஒரு பொருளையும் நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயனுள்ள விஷயமா நான் சொல்கிறேன். Thank you.